டேய் ரங்கா, கையில காசு இல்லாம ஒண்ணுமே பண்ண முடிய மாட்டேங்குதுடா. என் பொண்டாட்டி வேற கழுவி கழுவி ஊத்துறா, வேலையும் கிடைக்க மாட்டேங்குது. இன்னைக்கு ஒரு சம்பவத்தை பண்ணிட வேண்டியதுதான். அட நான் சொல்லலாம்னு நினைச்சேன், நீயே சொல்லிட்ட. கையில காசு இல்லாம கையெல்லாம் ஒரே நம நமங்குதுடா. டேய் சோமே, நீ என்ன சொல்ற?
என்னடா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? சம்பவம் பண்றதெல்லாம் அவ்வளோ ஈஸியா? பிளான் பண்ணி பண்ணணும்டா. கொஞ்சம் பிசுறு தட்டினாலும் அவ்வளவுதான், கம்பி என்ன வேண்டியதுதான்.
என்ன மாமே ஜஹா வாங்குற போலயே.
டேய் ஜகா கிகான்னா பல்ல பேத்துருவேன். யாருக்கிட்ட வந்து என்ன பேச்சு பேசுற? சரி ஏதோ பார்த்து பண்ணணுமேன்னு சொன்னேன். சரி வாங்கடா, ஒரு முடிவுல தான் இருக்கீங்க போல, பண்ணிடலாம் வாங்க.
மாமே ஒரு சூப்பரான ஸ்கெட்ச் போட்டு வச்சிருக்கேன், அதுபடி பண்ணா பிசுறு தட்டாம முடிச்சிடலாம்.
என்னடா எல்லாத்தையும் பிளான் பண்ணிட்டு தான் வந்து என்கிட்ட சொல்றீங்களா? சரி என்னன்னு சொல்லுங்க.
அட அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமே. என்னதான் நீ இல்லாம பிளான் பண்ணாலும் நீ இல்லாம பிளான் எக்ஸிக்யூட் பண்ண முடியாதுன்னு எனக்கு தெரியாதா மாமே?
டேய் போதும் போதும் நிறுத்து, ஓவரா சோப் போடாத, என்ன விஷயம்னு சொல்லு.
பெருசா ஒன்றும் இல்லை மாமே. ஆக மொத்தம் இன்னைக்கு காசு இல்லாம வீட்டுக்கு போகக்கூடாது, அவ்வளவுதான்.
ஏதோ பண்ணுங்கடா, பண்ணாதீங்கன்னு சொன்னா மட்டும் என்ன கேட்கவா போறீங்க?
நீ ஒன்றும் பண்ண தேவையில்ல மாமே, சும்மா நில்லு போதும், மீதி எல்லா வேலையும் நாங்கள் பார்த்துப்போம்.
ஏய், என்னடியே கக்க பக்க கக்க பக்கன்னு சிரிச்சிட்டு கிடக்கீங்க? நீங்க கிளம்பலையா அண்ணா? அடி, வயசுல மூத்தவ கேட்டுக்கிட்டு கிடக்க, மறுபடியும் மறுபடியும் சிரிச்சுக்கிட்டு கிடக்கீங்க. அப்படி என்னத்தடி பார்த்து சிரிக்கிறீங்க? பாட்டி, நாங்கெல்லாம் கிளம்பி ரெடியா தான் நின்னுகிட்டு இருக்கோம். நீங்க ஏன் இப்படி கிளம்பாம குண்டான தலையில கவுத்துக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கீங்க? அது ஒண்ணும் இல்ல மிங்கு, பாட்டி குண்டான தலையில கவுத்து காய வைக்கிறாங்க போல. அப்படியா பாட்டி? அடி கொழுப்பு எடுத்தவளுகளா, என் பெரிய மருமவ எனக்கு எம்பிட்டு அழகா தலை சீவி விட்டுருக்கா, அதைய போய் கிண்டல் பண்ணிக்கிட்டு கிடக்காளுங்க. ஏவல மீனாட்சி, மீனாட்சி, ஏவல இங்க வா, இங்க வந்து இந்த வாண்டுகளை பாரு புல, என்னம்மா கிண்டல் பண்ணிக்கிட்டு கிடக்குது. நான் அப்பவே நினைச்சேன் மோலி, இது எல்லாம் உங்க அம்மா வேலையா தான் இருக்கும்னு. நான் கூட அதுதாண்டி மிங்கு நினைச்சேன். அவங்களுக்கு இதை விட வேற என்ன வேலை கிடக்கு? பாவம், நல்லா இருந்த பாட்டியும் கிறுக்கு பிடிக்க வச்சுட்டாங்க. வாவ் அத்தை, நீங்க இந்த ஹேர் ஸ்டைல்ல அவ்வளவு அழகா இருக்கீங்க. நீங்க மட்டும் இப்படியே வெளியில வந்தீங்க, ஊர் கண்ணெல்லாம் உங்க மேலதான் இருக்கும் பாருங்க. ஆமா ஆமா மம்மி, கண்டிப்பா எல்லார் கண்ணும் பாட்டி மேலதான் இருக்கும். ஏன்னா இது மாதிரி குண்டான தலையில கவுத்து காய வைக்கிறத ஊர்ல யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன் புள்ள மீனாட்சி, சும்மா இருந்தவளை இதைய பண்ணு அதைய பண்ணுன்னு சொல்லி கிளப்பி விட்டது நீதான். இப்ப என்னடானா இந்த வாண்டுங்க கூட சேர்ந்து சிரிச்சுக்கிட்டு கிடக்க. ஐயோ அத்தை, அவங்க கிடக்காங்க, நீங்க இதுல அவ்வளவு அம்சமா இருக்கீங்க. அக்கா நான் கிளம்பிட்டேன். எங்க நம்ம மாமியார காணோம்? சீக்கிரமா கிளம்பி வந்து இம்மா நேரம் கத்திக்கிட்டு கிடப்பாங்களே, இன்னும் எங்க அவங்கள காணோம்? வயசான காலத்துல இந்த கிழவி கிளம்புறதுக்கு எம்பிட்டு நேரமாக்கும். எவ்வளவு வாய அடக்கு, மாமியார் இங்கதான் இருக்காங்க, எதுக்கு நிமிர்ந்து பாரு பிள்ளை. எது? ஏன் அத்தை என்ன இது தலைவிரி கோலமா கிடக்கீங்க? ஐயோ என்ன அத்தை இது? வில்லு படத்துல வடிவேலு தலை புடைச்சு கிடக்க மாதிரி உங்க தலை புடைச்சு கிடக்கு, என்னாச்சு? ஏதோ மைக் செட் எடுத்து கவுத்துக்கிட்டீங்களா தலையில? ஏய் என்னடி நீ இன்னும் பட்டிக்காடாவே இருக்க? அங்க பாரு அத்தையோட ஹேர் ஸ்டைல் எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. எது சூப்பரா இருக்கா? ஐயோ ஏக்கா, இதெல்லாம் உங்க வேலை தானா? அடியே ஆமாமடி, நீ தான் நான் சொன்னா கேட்கவே மாட்ற. பாரு அத்தை நான் சொல்ற பேச்ச கேட்டு எம்பிட்டு அழகா நின்னுகிட்டு இருக்காங்க. அத்தை நீங்க அழகா இருக்கீங்க, மூஞ்சி ஏன் இப்படி உம்முன்னு வச்சிருக்கீங்க? நல்லா சிரிங்க சிரிங்க, ஸ்மைல் ஸ்மைல் ப்ளீஸ் அத்தை. ஏண்டி சின்ன பொண்ணு, இந்த தலை நல்லா இல்லையா? அட இதுல உங்களுக்கு என்ன அத்தை சந்தேகம்? சுத்தமா நல்லா இல்ல, ஏதோ சட்டி குண்டான கவுத்து வச்ச மாதிரி இருக்கு. போங்க அத்தை, போய் அதை எடுத்து கடாச்சிட்டு நல்லா தலை சீவிட்டு வாங்க. அத்தை நீங்க யார் சொல்றதையும் கேட்காதீங்க, என் பேச்ச கேளுங்க. இந்த அட்டையர் உங்களுக்கு எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? இப்ப கொஞ்ச நேரத்துல உங்க பசங்க ரெண்டு பேரும் வந்துட போறாங்க. வந்து வந்து நீங்க யாருன்னு கேட்க போறாங்க. எது நான் யாருன்னு கேட்பாங்களா? ஆமா, இப்படி தலைவிரி கோலமா இருந்தா யாருன்னு தான் கேட்பாங்க, வேற என்ன கேட்பாங்க? இவ ஒருத்தி. அத்தை அது இல்ல அத்தை, அவங்க வந்து உங்ககிட்ட அவங்க ரெண்டு பேரோட தங்கச்சி மாதிரி இருப்பீங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க. ஏவல மீனாட்சி, நீ நெசமா தான் சொல்றியா? எனக்கு ஒண்ணு இது சரிப்பட்டு வரலையேடி.
ஏம்மா என்ன கருமம்மா இது? என்னத்தம்மா தலையில தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க? அதை முதல்ல எதுக்கு கீழே போடுமா. ஏற்கனவே தலைவலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருப்ப, இதுல எதுக்கு இந்த சுமையை வர சுமந்துக்கிட்டு கிடக்க?
ஐயோ தம்பி நீங்க வேற, அத்தை புது ஹேர் ஸ்டைல்ல இருக்காங்க பாருங்க.
எது ஹேர் ஸ்டைலா? ஏம்மா காலம் போன காலத்துல உனக்கு இதெல்லாம் தேவையாம்மா? ஏம்மா இப்படி தறிக்கட்டு திரியிற? இவங்க தான் புத்தி இல்லாம இருக்காங்கன்னா உங்களுக்கு எங்கம்மா போச்சு புத்தி? கட்டுக்கோப்பா இருக்க வேண்டிய நீங்களே இப்படி தறிக்கட்டு தெரியுந்தா நியாயமாம்மா?
ஏண்டா நல்லா இல்லையா எனக்கு?
ஐயோ கரும கரும, இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னே தெரியல. கலிகாலம். இதனாலதான் நாட்டுல மழை பெய்யவனாங்குது. எம்மா நானாச்சும் திட்டினதோட விட்டுட்டேன். அண்ணன் வந்துச்சுன்னு வச்சுக்கயேன் ஊடே ரெண்டா போயிடுமா. ஒழுங்கா போய் தலையில இருக்கிறத இறக்கி வச்சுட்டு வந்துவிடு அப்படிதான் சொல்லிவிட்டேன். ஏதோ தலையை பரு புடச்சுக்கிட்டு நல்லா சட்டி பானையா கவுத்து வச்ச மாதிரி.
சட்டி தலையாட்டம் தான் இருக்கு. ஏய் மௌலி, இனிமே பாட்டிக்கு சட்டி தலைன்னு பேர் வச்சிடலாமா? ஆஹா, இது கூட நல்லா தாண்டி இருக்கு. சட்டி தலை பாட்டி, சட்டி தலை பாட்டி.
ஏம்மா வாண்டுகளாம் என்ன பேச்சு பேசுது பாருமா. போமா முதல்ல போமா, உன் வயசுக்கு உரிய மரியாதை நீயே காபந்து பண்ணிக்குமா போமா.